என்ன வனஜாக்கா, கறி கூட்டலாம் ஆக்கியாச்சா?
ஆக்கியாச்சு chinnaponnu. காலையிலே பிள்ளைங்களுக்கு பள்ளி எடுத்து கொடுத்துடணும் பாரு, அதனால எனக்கு சமையல் வேலையெல்லாம் காலையிலேயே முடிஞ்சிடும்.
என்ன கறி வச்சீலோ? வீடெல்லாம் நல்ல மணத்து கிடக்க.
ஐயே, இவகிட்ட மீன் குழம்புன்னு சொன்னோன்னா இங்க சட்டி குழம்பையும் தூக்கிட்டு போயிடுவாள.
என்னக்கு அங்க திரும்பி யோசிச்சுட்டு இருக்கிய?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை chinnaponnu, இன்னைக்கு நான் வெறும் புளித்தண்ணியும் துவையில தான் வச்சேன் பாத்துக்க. சரி அதை எங்க உங்ககிட்ட சொல்லன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்ன மொக்கா, எனக்கு இப்ப எங்க வீட்டுல வைக்கிற புளித்தண்ணி பிடிக்கவே மாட்டேக்கு பாத்துக்கோங்க. நீங்க நான் போகும்போது எனக்கு கொஞ்சம் கிட்னியில குழம்பு தெரியல.
ஐயே chinnaponnu, புளித்தண்ணியில எங்க நீ வைக்க நான் வைக்கன்னு வித்தியாசம் இருக்கு. இன்னைக்கு வேற எங்க வீட்டுல புளித்தண்ணியில கொஞ்சம் புளி ஜாஸ்தி ஆயிட்டு பாத்துக்க, வாயில வைக்க ஆவல.
அப்படியே நல்லா இருந்துட்டாலும் எனக்கு கொடுத்துட்டு தான் நீங்க மறு வேலை பாப்பிய.
chinnaponnu இப்படி எல்லாம் பேசாத chinnaponnu, உனக்கு தராம நான் வேற யாருக்கு தர போறேன்?
நம்பிட்டேன் நம்பிட்டேன். எனக்கு என்னமோ இன்னைக்கு உங்க வீட்டுல மீன் குழம்பு தான் நினைக்கேன். மீன் வடல்ல அடுக்கி.
chinnaponnu, அது எங்க வீட்லயே இருக்காது, பக்கத்து வீட்டு சாந்திக்கா வீட்டுலன்னு நினைக்கேன். அவ தானே தினமும் மீன் வாங்குறாவ. அந்த மீன்காரனை பத்தியா தினமும் அவ வீட்டுல வந்து மீனை கொடுத்துட்டாமா போறான். நல்ல கிலோ கணக்குல வாங்குறாவ போல. எங்கதான் காசு இருக்கோமா இவளுக்கு தினமும் மீன் கறி வாங்கிட்டீங்க?
ஏ அம்மா, நீங்க நினைச்சாலும் தான் தினமும் கறியும் மீனும் திங்கலாமேம்மா.
என் வீட்டுக்காரர் சம்பாத்தியத்துக்கு நான் தினமும் மீன் கறி வாங்கி திங்க வேண்டியதான். ஓ chinnaponnu, நீ வேற. நானே வாயை கட்டி வயிற்ற கட்டி அவி தர காசுல குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்கேன். இதுல நான் மீன் கறியெல்லாம் வாங்கி திங்க வேண்டியதான்.
அப்படி வாயை கட்டி வயித்த கட்டி குடும்பம் நடத்தினதுனாலதான் தெக்கூர்ல 3 சென்ட் இடம் வாங்கி போட்டிருக்கீளோ?
ஆமா, இவளுக்கு எப்படி தெரியும் நம்ம இடம் வாங்கினது?
எனக்கு எப்படி தெரியும்னு யோசிக்கிறீங்களோ?
யாரு chinnaponnu இந்த மாதிரிலாம் பொருளை கிளப்பி விட்டுட்டு இருக்கா?
இந்த ஊர்ல பொருளைகளை இப்ப நீங்க தானம்மா நம்புறோம் நாளு. நீங்க இடம் வாங்கினதை உங்களுக்கு இடம் முடிச்சு கொடுத்த முத்தையானதான் சொன்னாவ.
chinnaponnu, நான் இன்னும் யாருக்கிட்டையும் சொல்லலை பாத்துக்க. சொன்னோன்னு வச்சுக்கேன், ஏன் அம்மா எங்க இருந்து தான் வருதோ காசு, அதுக்குள்ள இடம் வாங்கிட்டான்ட்டு மூச்சை விட்டுருவாளுவ பாத்துக்க. நீயும் யாருக்கிட்டையும் தெரிஞ்ச மாதிரி காமிச்சுக்காத என்ன.
சரி சரி.
chinnaponnu, மல்லி வாரா.
ஓ மல்லிகா, காத்து என்ன இன்னைக்கு இந்த பக்கம் அடிக்கி?
ஒண்ணும் இல்லை chinnaponnu, நம்ம பேச்சிக்கம்மா உனக்கு இன்னைக்கு பூ வைக்க போறவ பத்தியா, அதான் நீங்களாம் எத்தனை மணிக்கு கிளம்புறீங்க என்ன ஏதுன்னு கேட்டு போலான்னு வந்தேன்.
ஏக்கா ஆமா, என்ன இன்னைக்கு அங்க வேற போகணும்ல?
ஆமா chinnaponnu, நேத்தையே வந்து பேச்சிக்கா சொல்லிட்டு போனவல்ல, 5 மணிக்காலும் மந்தைக்கு வந்துருங்க, வேன் நிற்கும் போலான்ட்டு.
ஆமா, என்ன நான் மறந்தே போயிட்டேன் பாத்துக்கங்க. சரி, நான் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டு ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகுறேன். சரி அக்கா, சாயந்தரம் பாப்பேன் என்ன. பாய்.
போயிட்டாளா? இவளுக்கு என்ன, வீட்டுல மாமியா சோத்தை ஒடிச்சு போட்டிருக்கோம், இவ போய் தின்னுட்டு மலர்ந்துருவா. ஆமாக்கா, நானும் அவ வீட்டுல பாத்திருக்கேன் பாத்துக்கோங்க, ஒரு வேலையும் செய்ய மாட்டாக்கா. அவ மாமியார் தான் எல்லா வேலையும் செய்யுதுக்கா. அவ யோகக்காரி, அவளுக்கு நல்ல மாமியா கிடைச்சிருக்கு. அவ ஊர் ஊரா கதை பேசிட்டு அலையிறா. அது என்னமோ சரிதான்க்கா, எல்லாத்துக்கும் ஒரு குடுப்பனை வேணும்ல. அவ மாமியா என்னதான் அவளை திட்டினாலும் அது நகையெல்லாம் அவகிட்ட தானமா கொடுத்து வச்சிருக்கு. எக்கா அப்படியா? ஐயே நீ வேற, அது அதுகிட்ட இருக்க எல்லா நகையும் இவகிட்ட எல்லாம் கொடுத்துருக்கு. இன்னைக்கு பாரு சாயந்தரம் தலையில இருந்து கால் வரைக்கும் நகையால அள்ளி விட்டு வருவா. இருக்கிறவே போடுவாவ. நம்ம 4 பேரை பார்த்து மனசை தேத்திக்கிட வேண்டியதான். என்னக்கா? சரிக்கா, நானும் போய் கிளம்புறேன். சரிம்மா, ஒரு 5 மணிக்கானும் மந்தைக்கு வந்துடுறேன் என்ன?
சரிக்கா, நான் வாரேன். இவகிட்ட நகையும் பணமும் இல்லையா, அடுத்த வீட்டுல பார்த்து மனசை நிறைச்சுக்கிறாளாம். 4 வீட்டு வாடகை வருது, 8 கடை வாடகை வருது, ஊர்ல இருக்க நிலவலன்ல பாதி இவளுக்கு தான். ஆனா இல்ல இல்லைன்னு பஞ்சப்பட்டு பாடிட்டு போறாமா. எல்லாரும் நம்மள மாதிரி இருப்பாவளா? சரி, நம்மளும் போய் வேலையை பார்த்துட்டு ஃபங்க்ஷனுக்கு கிளம்புவோம். நைட்டு சமைக்க வேண்டாம், அங்கேயே சாப்பிட்டு வந்துடலாம். பேச்சி பேச்சி வாங்க பாப்பாக்கா, உள்ள வாங்க. இருக்கட்டும் பேச்சி, சாயங்காலம் எல்லாம் கிளம்பணுமே, நீ எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டியா? ஆமாக்கா, இப்பதான் ஒவ்வொரு வேலையா ஆயிட்டு இருக்கு பாத்துக்கோங்க. ஆனா இன்னும் கொஞ்சம் படபடன்னு இருக்குக்கா. வீட்டுல முதல் விசேஷம் இல்ல பேச்சி, அதனால அப்படி இருக்கும். போக போக சரியாயிடும். ஆமாக்கா, யாரும் எதுவும் குறை சொல்லிடக்கூடாதுன்ட்டு ஒண்ணு ஒன்னையும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்கோம் பாத்துக்கோங்க. சரி பேச்சி, எல்லாத்துக்கும் சொல்லிட்டால? ஏக்கா, நம்ம அக்கம் பக்கத்து வீட்டுல உள்ள 4 பேர் வீட்டுல தான்க்கா சொல்லியிருக்கேன். பொண்ணு தானே பார்க்க போறோம், பூ வைக்கிற அன்னைக்கு எல்லார்கிட்டையும் சொல்லிக்கலாம்னு விட்டுட்டேன்க்கா. ஆமா பேச்சி, அதுவும் சரிதான். நீ பொண்ணு தானே பார்க்க போறோம், பூ வைக்கிற அன்னைக்கு நம்ம எல்லாத்தையும் சொல்லிடுவானே. சரிக்கா, ஒரு 4 மணிக்கான நீங்க மண்டிக்கு வந்துருங்க. என்ன ஒரு வேனுக்கு சொல்லியிருக்கு, நம்ம எல்லாரும் அதுல போயிடலாம். சரி பேச்சி, என் பிள்ளைகளும் இப்ப பள்ளிக்கூடத்துல இருந்து வந்துரும் பாத்துக்க. அவளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு கிளம்பி எடுத்து வாரோம் என்ன? ஏக்கா ஆமா, பிள்ளைகளையும் கண்டிப்பா கூப்பிட்டு வந்துடணும் என்ன? நீ சொல்லணுமா பேச்சி, அதெல்லாம் கண்டிப்பா கூப்பிட்டு வருவேன். பேச்சி வேற ஒண்ணும் இல்ல, செலவுக்கு எதுவும் காசு வச்சிருக்கியாமோ, எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா கேளு என்ன. இக்கா நீங்க கேட்டதே போதுங்க, காசு இருக்கு பாத்துக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா நான் உங்களுக்கு கேட்டேன்க்கா. நீங்க கேட்டதே எனக்கு சந்தோஷம். சே, இதுல என்ன பேச்சு இருக்கு, நம்ம வீட்டு விசேஷம், உனக்கு செய்யாம வேற நான் யாருக்கு செய்ய போறேன்? ரொம்ப நன்றி பாப்பாக்கா, இந்த மாதிரி நீங்க கேட்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாத்துக்கோங்க. இதுல என்ன பேச்சு இருக்கு, நாளைக்கு என் வீட்டுல ஒரு விசேஷம்னா நீ வந்து செய்ய மாட்டியா என்ன? அப்படி இல்ல பாப்பாக்கா, இந்த காலத்துல சொந்தக்காரவிய கூட கேட்டாலும் செய்ய மாட்டாங்க. ஆனா நீங்க நான் உங்ககிட்ட கேட்க கூட இல்ல, நீங்க வீட்டுக்கே வந்து என்கிட்ட காசு இருக்குமோ இல்லையோ நினைச்சு கேட்கிய. இந்த மனசு யாருக்கிட்ட வரும்? சரி சரி பேச்சி, போய் வேலையை பாரு என்ன, நானும் போய் கிளம்பி வாரேன் என்ன. இதுக்கெல்லாம் போட்டு நீ பெருசா பேசிட்டு கிடக்காத. சரிக்கா, சீக்கிரம் வந்துருங்க என்ன. நான் அண்ணன்கிட்டயும் சொல்லியிருக்கேன், அண்ணனையும் கண்டிப்பா கூப்பிட்டு வந்துடணும். கண்டிப்பா பேச்சி, உன் அண்ணன் வராம உன் வீட்டுல விசேஷமா அவையெல்லாம் கண்டிப்பா வந்துருவாவ. சரி பேச்சி, நான் கிளம்புறேன் என்ன. சரிக்கா.
தாய் கிழவியை பாருங்களேன், நல்லா சாப்பிட்டுட்டு உறக்கத்தை போட்டு கிடக்கு பாருங்க. என்ன கவலை இருக்கு இதுக்கு?
chunnaponnu என்ன பேசுறா? எங்க அம்மா இல்ல இது.
ஆமா, யாரு இப்ப இல்லைன்னா?
chunnaponnu இப்படி வாய்க்கு வாய் பேசிட்டு இருக்காத.
ஆமா, எனக்கு ஆசை பாருங்க உங்ககிட்ட வாய்க்கு வாய் பேசணும்ட்டு. உங்க அம்மையை எழுப்புங்க, நேரம் ஆகுதுல்ல.
ஏம்மா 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 எந்திரிங்கம்மா.
ஐயா சொல்லியா, ரொம்ப நேரம் எழுப்புனியோ? கொஞ்சம் சாப்பிட்டு தூங்கினேன் பத்துக்க அசந்துட்டேன்.
ரொம்ப நேரம்லாம் இல்லம்மா, இப்பதான் வந்து எழுப்புனேன்.
ஆத்தாள் மௌனும் கூத்து கட்ட ஆரம்பிச்சாச்சு. இன்னும் எவ்வளவு நேரம் போகும் தெரியலையே.
என்னையா ரெண்டு பேரும் இங்கேயே பரப்பிட்டு எடுத்து வந்திருக்கிய?
ஏம்மா நேத்தி பேசிக்க வந்து சொல்லிட்டு போனாவல்ல, இன்னைக்கு அவையும் மவனுக்கு பொண்ணு பார்க்க போறவன்னு அங்கதாம்மா கிளம்பி இருக்கோம்.
ஆமா, என்ன மறந்தே போயிட்டேன் பத்துக்க.
சரி அம்மா, நாங்க நிக்கோம், நீங்க போய் பரப்பிட்டு எடுத்து வாங்களேன்.
ஐயா என்னால அங்கெல்லாம் நடக்க கிடையாதியா. இன்னைக்கு பொண்ணு தானே பார்க்க போறிய, பூ வைக்க கல்யாணத்துக்குலாம் நாள் இருக்குல்ல, நான் அப்ப வரேன்.
ஏம்மா உடம்பு எதுவும் முடியலையோ?
நான் ஆரம்பிச்சாச்சு டிராமாவை. கிளவி போற பக்கம் பார்த்தா நம்மளையும் போடாது போலயே.
உடம்புக்கெல்லாம் ஒண்ணும் இல்லையா, நல்லா தான் இருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க.
சரிம்மா, அப்ப நாங்க போயிட்டு வரோம். எதுனாலும் போன் பண்ணுங்க என்ன.
ஆட்டையா?
சரி அத்தை, போயிட்டு வரேன் என்ன. சோறெல்லாம் பொங்கி வச்சிருக்கேன், வாயில போட்டுருங்க.
என்னது வாயில பொண்ணுமா?
ஏத்தே வாயில போடுங்கன்னு சொல்லுவேனா, வாய் பார்க்காம சாப்பிட்டுருங்கன்னு சொன்னேன் தே.
ஐயா தொற, இவளை கூட்டிட்டு முதல்ல நீ கிளம்பு.
chinnaponnu கிளம்பி வா பெசட்டி.
சரிங்கங்க.
சரிம்மா, போயிட்டு வரேன்னா பாத்துருங்க.
ஏத்தே பாய் தே, ஜாலியா இருங்க என்ன, நான் இல்லாம.
என் வாயில எதுவும் வார்த்தை கேட்காம கிளம்பிரு மரியாதையா.
சரி தே, போயிட்டு வரேன் என்ன.
சரி, என் மௌனுக்குன்னு வந்து சேர்ந்திருக்கா பாரு. ஏங்க கிளம்பிட்டீங்களா இல்லையா?
ஆமா, நீ கேட்க வேண்டியதுதான். 3 மணி நேரமா கண்ணாடி முன்னாடியே நிக்கா, இப்போ வந்துட்டு நீ என்னைய கேட்டுட்டு இருக்க.
ஏங்க பொம்பளை கிளம்புறதுக்கு அவ்வளவு நேரம் தான் ஆகும். அம்மா அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க என்ன இப்படி வந்து நிக்க? ஒரு நல்ல பட்டு வெட்டி சட்டை கட்டிட்டு வாங்க.
இன்னைக்கு என்ன எனக்கா பொண்ணு பார்க்க போறோம்?
பொண்ணு தானே பார்க்க வேண்டியதுதான். கட்டினா ஒன்னையே ஒழுங்கா வச்சு குடும்பம் நடத்த முடியல, இதுல இன்னொன்னு வேற பார்க்க வேண்டியதுதான்.
ஏம்மா கிளம்புற நேரத்துல உன் கூட போராட என்னால முடியாது, நான் வெளியே நிக்க, வீட்டை கூட்டிட்டு வா.
நல்ல ஆளை பார்த்து வச்சுக்கிட்டாவ. வரட்டும், இன்னைக்கு வீட்டுக்கு வந்துல இருக்கு இந்த மனுஷனுக்கு. ஏ பிரியா, ஏ நித்யா, சீக்கிரம் வாங்க டீ. ஏமா வந்துட்டோமா, அலறாத. இது எவ்வளவு நேரமா டீ கிளம்புவிய? பேசிட்டு அப்பதான் எந்த போன் மேல போன் போட்டுக்கிட்டே இருக்கா, வாங்க வாங்கன்ட்டு. வந்துட்டோமா, ரெடி ஆயிட்டோம், நீ தான் இன்னும் பேசிக்கிட்டே இருக்க. சரி சரி, அப்படியே ரெண்டு பேரும் பேசி எடுத்து மந்தைக்கு போங்க, அங்க வேன் நிக்கா, போய் உட்காருங்க. என்ன நான் கதை மூடிட்டு வரேன். ஏம்மா அப்பா வரலையா? ஏடி அவி அப்படியே பொண்ணு வீட்டுக்கு வந்துடுறேன்ட்டா வாட்டி, நம்ம இங்க இருந்து கிளம்பி போயிரும். சரிம்மா, இன்னைக்காவது நீ நல்ல சேலை ஏதாவது கட்டலாம்ல. போதும் டீ, இன்னைக்கு பொண்ணு தானே பார்க்க போறோம், நிச்சயம் கல்யாணம் எல்லாம் இருக்குல்ல, அப்ப நல்ல சேலை கட்டிடுவோம். வாங்க, நேரம் ஆயிட்டு. ஏங்க நான் அழகா இருக்கேன் நாங்க.
உனக்கு என்ன அல்லி, நீ அழகா இருக்கா. அழகா இருக்கான்னு தானே சொன்னேன், அதுக்கே மூஞ்சி இப்படி வச்சிருக்கா?
என் பேரு அல்லி இல்ல, மல்லி.
அது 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 வந்து அல்லி இல்ல மல்லி, அதாவது நீ என்னோட அல்லி ராணின்னு சொன்ன மல்லி.
அப்படியாங்க, நான் அல்லி ராணி கணக்காவா இருக்கேன்?
ஆமா மல்லி, நீ என்னோட அல்லி ராணி இல்ல.
போங்கங்க, நீங்க எப்பயுமே இப்படிதான் என்ன புகழ்ந்துட்டே இருப்பீங்க.
நல்ல வேலை தப்பிச்சோம்.
சரிங்க வாங்க கிளம்புவோம், நேரம் ஆயிட்டுல.
ஆ சரி சரி, வா போலாம்.